தீபாவளி அன்னைக்கு எல்லா நீர்நிலைகளிலும் கங்காதேவி எழுந்தருளுவதாக ஐதீகம். இந்த நாளில் கங்கையில் நீராடினால் பாவங்கள், துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளால கங்கையில போய் எல்லாராலையும் நீராட முடியாது. அதனால தான் தீபாவளி நாளில் கங்கா ஸ்நானம் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. தீபாவளி அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலே தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு விட சொல்லுங்க. உடல் முழுவதுமே நல்லெண்ணெயை தேய்த்து விட்டு பெரியவங்க கையால சீயக்காய் வாங்கிட்டு போய் கங்கையை மனதார நினைத்து கொண்டு ஓம் கங்காயை நமக, ஓம் கங்கா தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிட்டு வெதுவெதுப்பான நீர்ல தலையில ஊற்றி குளிக்க வேண்டும். இதற்கு பெயர் தான் கங்கா ஸ்நானம். இதனால கங்கையில் குளித்த பலன் நம்மளுக்கு கிடைத்துவிடும். தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல கங்கா ஸ்நானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கங்கா ஸ்நானம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணி வச்சிருக்க பூஜை அறையில தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுத்துட்டு போவோம்ல, அதில் கொஞ்சம் மஞ்சள் வச்சு சாமி முன்னாடி வச்சிருங்க. அப்புறம் தீபாவளி.